Pandian stores serial next episode review பார்க்கலாமாங்க. பாண்டியனும் சரவணனும் கடைக்குமே போயிட்டு இருக்காங்க. அந்த வழியில் அங்கே ஒரு இடத்துல கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க பாண்டியனும். உடனே சரவணன்கிட்ட, என்னடா சரவணன், நம்ம கடை தெருவில் இங்கே இன்னொரு கடை வைக்க போகிறாங்க போல், என்ன கடைன்னு சொல்லிட்டு தெரியல, நம்ம அப்படியே போகும்போது பார்த்துட்டு போகலாவா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாண்டியனும் சரவணனும் நடந்து வந்துக்கிட்டு இருக்க, அங்கே ஒருத்தர் வந்து, என்ன பாண்டியன் உங்கள் கடை தெருவுலேயே இன்னொரு கடை மல்லிகை கடை பெருசாக வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு கிளம்பி போயிடுறாரு. இங்கே பாண்டியனுக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது, சரவணனுக்குமே கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஒருவேளை இது பழனிவேல் மாமா தான் இருக்குமா கடை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக தான் யோசிச்சுக்கிட்டு வராங்க. உடனே அந்த கடையை பார்த்ததும் இங்கே பாண்டியனுக்கு நெஞ்சே வெடிச்சு போகிற மாதிரி ஆயிடுது. இந்த கடை தெருவில் என் கடை இருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சே இங்கே என்கிட்ட சும்மா வம்பு இழுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடையை அவங்க அண்ணனுங்க வச்சு கொடுத்துருப்பாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பார்த்துட்டு பயங்கர கோபமாகவும் அங்கே சரவணன் பேசாமலே போயிடுறாங்க. சரவணனும் பாண்டியனும், பாண்டியனுக்கு இன்னும் பயங்கரமாக கோபமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் பாண்டியனும் சரவணன்கிட்ட, சரவணா பார்த்தியா எங்கள் பழனிவேலு எங்கே கடையை வச்சிருக்கான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமாகவும் அங்கே பாண்டியன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இங்கே பாண்டியனையும் சரவணனையும் இங்கே பழனிவேலுமே பார்த்துட்டுறாங்க. உடனே எங்கள் பழனிவேலும் வந்து, மச்சான் வா மச்சான், கடை ஓப்பன் பண்ணுறாங்க, உன்னை கூ கூட்டிருந்தா நீங்கள் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தீங்க, நீங்கள் வரலன்னா அந்த கடையே ஓப்பன் பண்ணுறதுக்கு நான் இங்கே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனிவேலுமே ரொம்பவே கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. பாண்டியனுக்கு பயங்கர கோபமாகவும் பழனிவேலுக்கிட்ட பேசாமலையும் அங்கே கிளம்பிடுறாங்க. ஏன்னா இந்த கடை தெருவில் என் கடை இருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சியுமே இங்கே வச்சுருக்காங்க. அது பழனிவேலுக்கு கூட தெரியும், ஆனால் தெரியாமல் இங்கே என்னவே அந்த கடை ஓப்பனுக்கு கூப்பிடுறான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமாகவும் பாண்டியனுமே கிளம்பிடுறாங்க. உடனே எங்கள் கடைக்குமே போகாமல் பாண்டியனும் வீட்டுக்குமே கிளம்பிடுறாங்க. ஏன்னா பழனிவேல பயங்கர கோவமாக தான் அவங்க வீட்டுக்குமே போயிட்டுருக்காங்க. உடனே ரொம்பவே கோவமாகவும் அங்கே சோபா மேலே உக்காந்துக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க இங்கே பழனிவேல் கடைக்கு போகிறதுக்காக அங்கே கோமதி, ராஜி, இங்கே கதிர் எல்லாருமே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னங்க சீக்கிரமாக வந்துக்கிட்டு இருக்கீங்க வீட்டுக்கு, கடையில் யாரும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே இங்கே ரொம்பவே கோவமாகவும் அங்கே இருக்கிற பொருளெல்லாம் ஃபாஸ்ட்டாக தூக்கி கோவத்தில் போடுறாங்க பாண்டியன். இதை பார்த்தா கோமதிக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. எங்கே என்னாச்சு, எதனால் இவ்வளோ கோவமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதியுமே கேட்குறாங்க. கேட்டதும் உங்கள் பாண்டியனும், நீ உன் தம்பி பண்ணி வச்சிருக்க காரியத்தை நீயே போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் சொல்கிறாரு. உடனே கோமதியும், எங்க என்னாச்சு, அவன் என்ன பண்ணி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே நம்ம கடை வச்சிருக்கோம்ல அந்த தெருவிலேயே நம்ம ஆப்போசிட்லேயே கொஞ்சம் தூரத்தில் அந்த மளிகை கடையை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் இவங்க இது மாதிரி தெ தெரிஞ்சே என் கூட சண்டைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் பயங்கர கோவமாகவும் அங்கே கோமதி கிட்ட சொல்லவும் கோமதியுமே ரொம்பவே அதிர்ச்சியாகவும் அங்கே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பழனிவேலும் அங்கே முத்துவேல்கிட்டையும் சக்திவேல்கிட்டையும் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஏன்னா மச்சாங்க ரொம்பவே கோவமாக போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பழனிவேல் கிளம்ப இங்கே முத்துவேலுக்கும் சக்திவேலுக்கும் பயங்கர கோவமாகவும் இருக்குது. அந்த பரதேசி பாண்டியன் கோவமாக போனான்னு சொல்லிட்டு இவனும் அவன் வாழை தூ இது தூக்கிக்கிட்டு போகிற மாதிரி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடிக்கிட்டு இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலு எப்பவும் போல் எங்கள் பாண்டியனை திட்டிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்காங்களோ மச்சான் என் கூட பேசாமல் கூட போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பழனிவேலு ரொம்பவே வருத்தமாகவும் அவர் போயிட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இந்த விஷயமெல்லாம் சொன்னதுமே அவங்களுமே அந்த கடைக்கு போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து வீட்டிலேயே உக்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் உங்கள் பழனிவேலுமே வீட்டுக்கு வந்து, மச்சான் நீங்கள் தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நான் அந்த கடையை அங்கே வச்சதுக்கு எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருந்துச்சு, நான் இந்த கடைக்கே வரமாட்டேன், இந்த கடையை எடுத்துடலாம், நம்ம வேற எங்கேனா வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். இந்த தெருவுலேயே எத்தனையோ கடை இருக்குது, அவங்கவுங்க கஸ்டமரு அவங்கவுங்களுக்கு போவாங்க, இந்த கடையை நீ ரன் பண்ணணும்னா அது உன் கையில் தான் இருக்குது, அது அவங்க கஸ்டமர் அவங்கக்கிட்ட போக போகிறாங்க, நீ என்ன அவங்க கஸ்டமரை உங்க உன் கடைக்கு இழுத்துட்டு போகிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் என்ன சமாதிக்க வச்சாங்க. இல்லைன்னா நான் அந்த கடையை ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒத்துக்கவே மா ஒத்துக்கிறதுக்கே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனிவேலுமே எவ்வளவோ எடுத்து சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் இங்கே பாண்டியனும் கோமதியும் எதுவுமே ஏற்றுக்காத மாதிரி எங்கே சைலண்டாக நின்றுட்டு இருக்காங்க. உடனே எங்கள் அக்கா நீங்களானா சொல்லுங்கக்கா, நாங்கள் சொல்கிறது எங்கள் மச்சானுக்கு புரியவே மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோமதி கிட்ட சொல்கிறாங்க. கோமதியும் பழனிவேல் நீ என்ன சொன்னாலுமே நீ இது மாதிரி பண்ணி பண்ணியிருக்கக்கூடாது, நீ பண்ணது ரொம்ப தப்பு, ஆனால் நீ நீ என் கூட பேசவே பேசாத அப்படின்னு சொல்லிட்டு கோமதியுமே சொல்லிடுறாங்க. உடனே எங்கள் பாண்டியனும் இந்த வீட்டில் பழனிவேலுக்கும் சுகன்யாவுக்கும் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இடமே இல்லை, இந்த வீட்டில் அவங்க இருக்கக்கூடாது, எனக்கும் அவங்களுக்கும் இருக்கிற உறவு இன்னையோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் சொன்னதும் கோமதியும் அதுக்கு சம்மதிச்சு, அவர் என்ன சொல்கிறாரோ அதுக்கு தான் நான் சம்மதிப்பேன், அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டுட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூஞ்சி திருப்பிக்கிறாங்க. உடனே பழனிவேலுக்குமே என்ன சொல்லி அவங்களுக்கு சமாதானப்படுத்துறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட தெரியல. அங்கே பழனிவேல் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு, மச்சான் ஒரு நிமிஷம் நாங்கள் சொல்கிறத கேளு மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு, நீ சொல்கிறதெல்லாம் கேட்கறதுக்கு எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பழனிவேலை ரொம்பவே திட்டிடுறாங்க. உடனே சுகன்யாவும் அதை பார்த்துட்டு பயங்கர கோபமாகவும், மாமா நீங்கள் சொந்த காலில் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு தானே இப்போ நீங்கள் மல்லிகை கடையை வச்சுருக்கீங்க, அதே மாதிரி உங்கள் பசங்களும் எல்லாருமே சொந்த காலில் நின்றுட்டு இருக்காங்க, அதே மாதிரி இவர் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டா தப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே சுகன்யா ரொம்பவே கோபமாகவும். உடனே எங்கள் கோ கோமதி பார்த்து, சுகன்யா நீ கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கியா, நீ எதுவுமே பேசாத, உனக்கும் அவங்களுக்கும் பேச்சு கிடையாது, இங்கே பழனிவேலும் அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க, உனக்கு என்ன வந்துச்சா, நீ பே உனக்கு பேசுறதுக்கு இங்கே தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதியுமே ரொம்பவே கோபமாகவும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே கோபமாகவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே வருத்தமாகவும் பழனிவேலும் சுகன்யாவும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க சுகன்யாவும் பேக்கெல்லாம் தூக்கிட்டு போயிட்டு அங்கே முத்துவேல் வீட்டில் வச்சுட்டு அவங்க கடைக்குமே கிளம்பி போயிடுறாங்க. என்னடா ஆச்சு இவ்வளோ வருத்தமாக வர அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேலும் முத்துவேலும் கேட்குறாங்க. உடனே இங்கே பழனிவேலுமே எதுவுமே வாயவும் திறக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் சுகன்யாவும் அவங்க வீட்டிலேருந்து துரத்திட்டாங்களாம், இந்த தெருவுலேயே அவங்க கடையை வச்சுட்டாங்களாம், அது அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கலையாம், அதனால இந்த வீட்டை விட்டே அவங்க துரத்திட்டாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லிடுறாங்க இங்கே சுகன்யா. இதை கேட்டது சக்திவேலுக்கும் முத்துவேலுக்கும் பயங்கர கோபமாகவும், அந்த பரதேசி பாண்டியன் கிட்ட நீ இருந்தனா உனக்கு ஒரு ரூபாய்க்கு புரோஜனம் இல்லாத மாதிரி தான் பண்ணி விடுவான், உன்னை இப்படி துரத்துவான்னு சொல்லிட்டு எங்களுக்கு முன்னாடியே தெரியும், ஆனால் எவ்வளவோ எடுத்து சொல்லியுமே இந்த மரமண்டிக்கு ஏறாம நீ மச்சான் மச்சான்னு சொல்லிட்டு காலை சுற்றிக்கிட்டு இருந்தல்ல, இப்போ போயிட்டு மூஞ்ச எங்கே வச்சுக்கிட்டு இருக்க பாத்தியா, நான் சொன்ன போது நீ எல்லாம் எதனா ஒரு வார்த்தையெல்லாம் கேட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவேலும் சக்திவேலும் ரொம்பவே கோவமாகவும் அங்கே பழனிவேலுக்கிட்ட கேட்குறாங்க. பழனிவேலு என்ன சொல்கிறதுன்னு கூட தெரியாமல் அவங்களுக்குமே சைலண்ட்டாகவும் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் அப்பத்தாவும் ப பழனி என்னடா ஆச்சு, என்ன என்ன சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அப்பத்தா அவங்க எதுவுமே சொல்லலை அப்பத்தா. ஏன்னா இது மாதிரி கடை தெருவில் இந்த அவங்க வச்சிருக்க கடை தெருவுலேயே கடையை வச்சா அவங்க என்ன சொல்லுவாங்க, நம்ம நான் இந்த கடையை வேற எங்கேயோ வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த தெருவுலேயே அவங்க வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்பத்தா. அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாகவும் இருக்கும். ஏன்னா அவருமே அந்த குடும்பத்தை அவர் தான் எடுத்து நடத்திக்கிட்டு இருக்காரு. அவருக்குமே நல்ல வருமானம் வரணும்ல. இப்போ நான் ஒரு கடையை ஓப்பன் பண்ணிட்டேன், இப்போ இந்த கஸ்டமரும் ரெண்டாக பிரிவாங்க. அப்போ அவங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும், நம்மளுக்கும் கஷ்டமாக இருக்கும். எதுக்கு அப்போ தான் இது மாதிரிலாம் சண்டை வச்சு விட்டுருக்காங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ சொன்னாலுமே இவங்க புரிய மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு சக்தி இது பழனிவேலும் சொல்லிக்கிட்டு இருக்கவும் உடனே அப்பத்தாவும் உடனே வருத்தமாகவும் அங்கே கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன முத்துவேலுக்கும் சக்திவேலுக்கும் பயங்கர கோபமாகவும் இருக்குது. உடனே எங்கள் பழனிவேலை கூப்பிட்டு, பழனி நீ அவங்களுக்கு முன்னாடி நீ தரமாக நீ வளர்ந்து காட்டணும், இந்த கடையை இன்னும் கொஞ்சம் பெருசாகவும் ஆக்கணும், அவங்க கடையில் ஒரே கஸ்டமர் போகாத மாதிரி நீ தான் இப்போ இந்த கடையை மெயின்டைன் பண்ணணும், அவங்க மூஞ்சில் செருப்பால் அடித்த மாதிரி இந்த கடையை நல்லா வளர்த்துட்டு உனக்கு தேவையா நீ அந்த வீட்டில் இரு, அப்படி இல்லையா உனக்கு புது வீடு கட்டித்தரணுமா நாங்கள் கட்டித்தரோம், நீ எதுக்குமே ஃபீல் பண்ணாத. பாண்டியன் இத்தனை வருஷமாக நீ வேலை செஞ்ச இல்லை, அதுக்கு சாப்பாடு போட்டே உனக்கு கழிச்சிட்டு இருப்பான் போல், உனக்கு பத்து பைசா கூட அவன் தரமாட்டான். அவங்க பையனை அவங்க பசங்களை தான் அவன் நல்லா பார்த்துக்குவானே தவிர உன்னெல்லாம் சத்தியமாக பார்த்துக்க மாட்டான். உனக்கு எவ்வளோ சொன்னாலுமே உனக்கு நீ புரியாமல் இருந்துச்சு, இப்போ உனக்கு நல்லா புரியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலு சொல்லிக்கிட்டு இருக்காரு. உடனே முத்துவேலும் பழனி நீ அதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாத, இப்போ உனக்குன்னு தனியாக கடை இருக்குல்ல, உனக்குன்னு ஒரு ஒருத்தையும் நம்பி வந்திருக்கா, நீ அவளை வச்சுக்கிட்டு நல்லா காப்பாற்றணும்ல, நீ அதெல்லாம் எதுவும் நினச்சிட்டு இருக்காத, நீ அவர் எப்போவுமே அதே மாதிரி தான் எனக்கு அப்போ அப்போவே தெரியும், ஆனால் உனக்கு எவ்வளோ சொன்னாலையும் புரியல, பட்டாதான் புரியும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க பெரியவங்க. அதே மாதிரி தான் உனக்கு இப்போ தெரிஞ்சிருச்சுல்ல அவங்களோட சுயரூபமெல்லாம், இப்போ நீ இதுக்கு மேலே உன்னோட வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு நல்லபடியாக நீ இது அவங்க முன்னாடி வளர்ந்து காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் முத்துவேலுமே சொல்லிடுறாங்க. சரி சரி இந்த நல்லா சந்தோஷமான டைமில் எதுக்கு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க, விட்டு தள்ளு, ஒரு தொல்லை தொலைஞ்சிச்சின்னு சொல்லிட்டு நினச்சிக்கோ பழனிவேல் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் முத்துவேலுமே சமாதானம் சொல்லிட்டுறாங்க. இங்கே எல்லா வேலையும் முடிச்சுட்டு இங்கே சுகன்யாவையும் பழனிவேலையும் விட்டுட்டு வீட்டுக்குமே கிளம்பிடுறாங்க. உடனே இங்கே அப்பத்தாவும் இங்கே பாண்டியன் இது மாதிரி பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற போதே எனக்கு ரொம்பவே கோபமாக இருக்குது, பாண்டியன் அது மாதிரி பண்ணுற ஆளே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவும் நினச்சிக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் வடிவம் மாறியும் இங்கே பாண்டியன் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை, இங்கே பழனிவேல் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதியும் பாண்டியனும் நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா வந்து சொன்னாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு துளி கூட இது இதில் விருப்பமே இல்லை போல், அவங்க கடையை விட்டு வேற எங்கேயோ போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனிவேலு மேலே ரொம்பவே கோபம் அவங்களுக்கு. நம்ம அவங்கள விட பெரிய கடை வச்சுட்டாங்க, நம்மளை விட முன்னேறிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்பவே வருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே
வடிவும் மாரியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அப்பத்தாவும் வடிவு மாறி அவங்க அது மாதிரிலாம் நினச்சி பண்ணியிருக்க மாட்டாங்க, அவங்க வேற ஏதோ மனசில் நினச்சி சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு புரியாமல் நம்ம அவங்கள தப்பாகவும் எதுவுமே பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவோ உடனே எங்கள் சக்திவேலும் அப்பத்தா நீ கொஞ்ச நேரம் கப்புன்னு இருக்கியா, அந்த பரதேசி பாண்டியன் குடும்பம் இவ்வளோ சில்லறையாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இங்கே பழனிவேலு இத்தனை வருஷமாக அவங்க கடையில் மாடு மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அவங்களுக்கு அதுக்கு ஒரு நன்றி கடன் காமிக்க முடியல. ஆனால் நாங்கள் கடை வச்சு கொடுத்துருக்கோம், நல்லபடியாக வாழ்த்துறது கூட அந்த பரதேசி பாண்டியனு இப்படி பண்ணி வச்சுருக்கான் பழனிவேலை. அவன் எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பான். இவன் அவன் பத்து பைசா கொடுக்கலனா கூட பரவாயில்ல, அவன் கொடுத்து தாங்க பழனிவேல் பொழைக்கணும்னு இல்லை, அவனுக்கு எவ்வளவு இருக்குது. ஆனால் அந்த பரதேசி பாண்டியனை விட்டுட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். ஆனால் இப்போ எதுவுமே கே கேட்கல. ஆனால் இப்போ அவன் அனுபவிச்சான்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேலும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே முத்துவேலும் இங்கே சக்திவேல் சொல்கிறது கரெக்டு தானே, இங்கே பழனிவேலு ஒரு கடையை ஆரம்பிக்கிறான்னா அதை பார்த்து அவங்க சந்தோஷம்தான் படணும். அவங்க அதே அவங்க மகன் இது மாதிரி இது அந்த தெருவுலேயே ஒரு கடையை ஓப்பன் பண்ணுறான்னு வச்சுக்கோ பார்த்தா, அவங்க ப பசங்களுக்கு அவன் என்ன சொல்லியிருப்பான், ரெண்டு கடை இருக்குன்னு சொல்லிட்டு அவன் ஓ அவன் கடை ஓடாதன்னு சொல்லிட்டு அவங்க பையனை வீட்டை விட்டு துரத்திடுவானா. இப்போ இந்த பாண்டியன் என்ன வேலை செஞ்சுருக்கான் பாருங்க. இத்தனை வருஷமாக அங்கே இத்தனை இவ்வளோ வேலையும் செஞ்ச பழனிவேலவே வீட்டை விட்டு துரத்திருக்கான். அவனோட கடை கடை மெயின்டைன் ஆகாது ஓடாது அப்படின்றதுனால அங்கே பழனிவேலவே வீட்டை விட்டு துரத்தி அவன் ஒரு பிச்சை ஒரு புத்தியை காமிச்சிட்டான் பார்த்தீங்களா. அதுதான் அவன் கூட இருந்தால் எல்லாருக்கும் இதே நிலமை தான் அப்படின்ற மாதிரியும் அங்கே முத்துவேலன் சொல்கிறாரு. உடனே அப்பத்தாவும் சக்தி அதெல்லாம் இல்லை சக்தி, அங்கே அவன் ஏதோ மனசில் நினச்சிக்கிட்டு தான் இது மாதிரி ஒன்று சொல்லியிருப்பாங்க. அதே கடை அதே தெருவில் இன்னொரு கடையை வச்சா யாருக்கா இருந்தாலுமே மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதே நீ வெளி வெளி இடத்துல நீ வச்சு கொடுத்தோம்னா அங்கே பாண்டியனும் கோமதியும் ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்பாங்க. என்ன இருந்தாலுமே அந்த அந்த தெருவுலேயே நம்ம கடை வச்சு கொடுத்தது நம்ம மேலே தப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே சக்திவேலும் உடனே பாண்டியனை நம்ம தப்பாக பேசினா உங்களுக்கு பொறுக்கவே பொறுக்காதே, உடனே பாண்டியனோட அது புராணத்தை நீங்கள் தூக்கிக்கிட்டு தலை மேலே வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருப்பீங்க, உங்ககிட்ட பேசி கொஞ்சம் கூட பிரயோஜனமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சக்திவேலுமே நீங்கள் எத்தனை ஒன்று பண்ணி தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து கிளம்பிடுறாரு. இங்கே முத்துவேலும் அப்போ தான் நீங்கள் அதெல்லாம் பார்த்து எதுவுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காதீங்க, பழனிவேல் நல்லபடியாக அந்த கடையை மெயின்டைன் பண்ணுவான்னு எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது, அது மாதிரி அவன் பார்த்துக்கிட்டோம், ஏன்னா அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை, அவங்க வீட்டை விட்டு துரத்துனா என்ன, ஏன் நம்ம வீடு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் முத்துவேலுமே சொல்லிடுறாரு. உடனே அவங்களுமே கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் அங்கே பழனிவேலுமே பாண்டியன் சொன்னதை கேட்டுக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அங்கே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. மச்சான் இது மாதிரி பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, ஆனால் அந்த தெருவுலேயே கடை வச்சது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே தெரியும், ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு அவர் கேட்காமலே இது மாதிரி ஒரு முடிவு எடுத்து அண்ணன் என்னை அந்த வீட்டிலேருந்து துரத்திட்டாரு. ஆனால் அவர் இந்த வீட்டை விட்டு துரத்துனதுக்கு கடைசியில் அவர் இது இதை நினச்சி ஃபீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேலுமே நினச்சிக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் கோமதியும் எப்பவும் போல் இங்கே பழனிவேலை நினச்சிக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. ஏன்னா பழனிவேலு இது மாதிரி ஒரு கடைசி நேரத்தில் இது மாதிரி ஒரு விஷய விஷயத்த பண்ணி வைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் எதிர்பார்க்காத மாதிரி இந்த முத்துவேலும் சக்திவேலும் அவங்க கூட சண்டைக்கு போகணும் அப்படின்றதுனாலே அந்த அந்த ஊரில் கடையை வச்சு அங்கே ச இது பழனிவேலையும் சமாதானப்படுத்தி அந்த கடையில் வச்சுட்டாங்க. ஏன்னா அங்கே சக்திவேலும் அங்கே பாண்டியன் கிட்ட இருந்து பழனிவேலை பிரிச்சுட்டு வரலாம் அப்படின்றதுனால தான் அந்த அந்த இது அந்த தெருவுலேயே அந்த கடையை வச்சதுக்கு காரணம். இப்போ நம்ம நினச்ச மாதிரி நிறைவேறிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலுக்கு பயங்கர சந்தோஷமாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் சுகன்யாவும் அங்கே உட்காந்துக்கிட்டு, எங்க நீங்கள் அதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, நீங்கள் நல்லபடியாக நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் கூட ஆசையே இல்லை. அவங்க நீங்கள் அவங்களுக்கு அடிமையாகவே இருக்கணும். நீங்கள் அதெல்லாம் கொஞ்சமான நினச்சி பார்த்தீங்களா? நீங்கள் கடை வச்சிருக்கு வச்சிருக்கு அவங்களுக்கு நீங்கள் கடை வச்சதுக்கு அவங்க சந்தோஷப்படணும். உங்களை டீமோட்டிவேட் பண்ணுறாங்கன்னா அவங்க உங்க மேலே கொஞ்சம் கூட பாசம் வச்சுட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அர்த்தம். ஏன்னா அவங்களுக்கு நீங்கள் எவ்வளவோ செஞ்சுருக்கீங்க, ஆனால் அவங்க உனக்கு எந்த ஒரு நன்றி நன்றி கடனும் உங்களுக்கு பண்ணலை அப்படின்ற மாதிரியே இங்கே சுகன்யாவும் பழனிவேலுக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பழனிவேலுமே, சுகன்யா நீ கொஞ்ச நேரம் பேசாமல் இருக்கியா, எனக்கு ஏற்கனவே மண்டை பிச்சுக்கிற மாதிரி எனக்கு தலை வலிக்குது, இதில் வேற நீ வேற கத்திக்கிட்டு இருக்க, பேசாமல் கொஞ்ச நேரம் இரு சுகன்யா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனிவேலுமே சொல்லிட்டுறாரு. அதுக்கப்புறம் பாண்டியனும் ரொம்பவே கோபமாகவும் இதுக்கு மேலே அங்கே பழனிவேலுக்கிட்ட யாருன்னா பேசுகிறத பார்த்தோன்னா அவங்களும் இந்த வீட்டை விட்டு போகணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு கடைக்குமே கிளம்பிடுறாங்க. கடைக்கு கிளம்பி போய் அங்கே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. சரவணனும் வந்து, அப்பா நீங்கள் அதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்கப்பா, அவங்க நம்மக்கிட்ட சண்டைக்கு வரணும் அப்படின்றதுனாலே இது மாதிரி ஒரு கடையை ஏற்பாடு பண்ணி பழனிவேல் மாமாவை அங்கே உட்கார வச்சு சம்மதிக்க வச்சு அதில் கடையை ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டாங்க. பழனிவேல் மாமாவுக்கு இந்த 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 மாதிரி விஷயமெல்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்கே தெரிஞ்சிருக்காது. அப்படி தெரிஞ்சுமே அந்த கடையை ஓப்பன் பண்ண மாட்டான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருப்பார். ஆனால் எப்படியோ ஒன்று சொல்லி சமாதானப்படுத்தி அந்த கடையை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் சரவணனும் இது சொல்லிக்கிட்டு இருக்க எங்கள் பாண்டியன் கேட்டுட்டு, சரவணா இதுக்கு மேலே எங்கள் பழனிவேலுக்கிட்ட யாருமே பேசக்கூடாது, அவனுக்கும் நம்மளுக்கும் இத்தோட எல்லா உறவும் அறந்துருச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.